பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்தில் நூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி மதிப்பீட்டில் அடிப்படை வசதிகளுக்கான கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் ஆரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவில் சிறப்பு வாய்ந்தது. சுயம்புவாக எழுந்தருளியுள்ள அம்மனை வழிபட ஆடி மாதத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். ஆடி மாதம் முதல் வாரம் தொடங்கி பதினான்கு வாரங்கள் இந்த பெரியபாளையம் பவானியம்மன் ஆலய விழா கோலம் பூண்டிருக்கும். பக்தர்களுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. இதனையடுத்து பெரியபாளையம் பவானியம்மன் ஆலயத்தில் சுமார் நூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி மதிப்பீட்டில் திருமண மண்டபம், அன்னதான கூடம், பக்தர்களுக்கு தங்கும் விடுதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கான கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொளி காட்சி மூலம் பணிகளை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து ஆலய வளாகத்தில் திருப்பணிகளுக்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி, கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டி.ஜெ.கோவிந்தராஜன், மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி அடிக்கல் நாட்டி வைத்து பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் எல்லாபுரம் ஒன்றிய வடக்கு திமுக செயலாளர் பி. ஜே. மூர்த்தி, தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ. சக்திவேலு, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் தண்டலம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே. வி. லோகேஷ், மாவட்ட பொருளாளர் ரமேஷ், வி. பி. ரவிக்குமார், வழக்கறிஞர் சீனிவாசன், ஒன்றிய கவுன்சிலர் ஜமுனா அப்புன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இத்திருக்கோவிலின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. தற்பொழுது இத்திருக்கோயிலின் குருக்கள் அனந்தன் குருக்கள் அவர்.
சார் இப்படி பாருங்க சார் கொஞ்சம்.
ஆமா ஆமா ஆமா.
பின்னாடி இது இருக்கு. பின்னாடி.